Welcome to Friends seva. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் ஸ்பௌஸ் நேமை சேர்க்கறது நீக்கிறதுக்கான புதிய சீர்திருத்தம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது ஸ்பௌஸுங்கிற இடத்துல வாழ்க்கையோட துணையின் பெயரை வந்து நம்ம என்ட்ரி பண்ணுவோம். அதுக்கு ப்ரூஃபாக மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து காட்டுற மாதிரி இருந்தது. அதுக்கு மாற்றாக இப்போது ஃபார்ம் ஜேங்கிற ஒரு புதுசான ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம் ஜேங்கிறது எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு பிரமாண பத்திரம் மாதிரி இருக்கும். இது வந்து பாஸ்போர்ட்டில் வாழ்க்கை துணையோட பேரை சேர்க்கவும் நீக்கிறதுக்கும் இந்த ஃபார்ம் வந்து யூஸ் ஆகுது. இந்த ஃபார்மில் ரெண்டு பேருமே கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். சுயசான்றிட்ட கூட்டு புகைப்படம் இணைக்கப்பட வேண்டும். இவங்களோட ஃபோட்டோ வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸில் வந்து இதில் அட்டாச் பண்ணிவிட்டு அதில் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போட்டுக்கிற மாதிரி இந்த ஃபார்ம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த ஃபார்மில் என்னென்ன என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு பேரோட பேரை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். திருமண நிலையை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை வந்து அட்டாச் பண்ணிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த நம்பரை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது மறுமணமானவங்க அவங்களோட ஸ்பௌஸ் நேமை ஆட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும்னா, சப்போஸ் விவாகரத்து ஆகிருந்ததுன்னா அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை கொடுக்குற மாதிரி இருக்கும். மறுமண சான்றிதழ் இது ரெண்டுத்தையும் கொடுத்து புதுப்பிச்சிக்க வேண்டியதான். சப்போஸ் ஹஸ்பண்ட் இறந்துருந்தா அவரோட இறப்பு சான்றிதழ், மறுமண சான்றிதழ் இதை கொடுத்துட்டு புதுப்பிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டே இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். இந்த ஃபார்ம் ஜேவை யூஸ் பண்ணி இனி பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது போல் யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.